நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் திருச்சுழியில் இருக்கேன். இந்த திருச்சுழி அப்படின்னாவே ரொம்ப பாடப்பட்ட தலம். இந்த தலம் இந்த தலம் பாண்டிய நாட்டின் தலத்தில் முதன்மையான தலம். பாண்டிய நாடு தலங்களில் இது தொன்மையான தலமும் கூட பழமையான தலமும் கூட திருச்சுழியில் இருக்கக்கூடிய சிவன் கோவில். இந்த சிவன் கோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுவாமி பேர் பூமிநாத சுவாமி. இவருக்கு இன்னொரு பேர் திருமேனிநாதர்னு பேர். இவருக்கு தங்க திருமேனியாக காட்சி கொடுத்தனால இவர் திருமேனிநாதர்னு சொல்லுவாங்க. இந்த சிவ அதாவது இந்த திருச்சுழியில் இருக்கக்கூடிய அந்த சிவன் கோயிலை சுற்றி எட்டு லிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ணப்பட்டதாக சொல்கிறாங்க. அஷ்டலிங்கங்கள். இந்த அஷ்டலிங்கங்களும் எட்டு ஊர்களில் இருக்குது. எட்டு ஊர்களில், அதாவது மறைவான பிரதேசங்களில் இருப்பதாக சொல்கிறாங்க. இப்போ தான் அது வந்து வெளியே வெளியே வருது. அந்த மாதிரி சிவலிங்கங்களை நம்ம தேடி பயணம் பண்ண போகிறோம். இந்த அஷ்டலிங்கங்களை இப்போ திருவண்ணாமலையில் எப்படி நம்ம கிரிவலத்தில் அஷ்டலிங்கத்தை சுற்றி வரோமோ அதே மாதிரி அஷ்டலிங்கத்தை அங்கே தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். வாங்க, நீங்களும் வாங்க, எங்கள் கூட சேர்ந்து பயணம் பண்ணி இந்த அஷ்டலிங்கத்தை தரிசனம் பண்ணலாம். வாங்க போகலாம். நம்ம எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா திருச்சுழிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாறை குளத்தில் இருக்கோம். இங்கே வந்து இங்கே ஒரு லிங்கம் பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கு. அந்த லிங்கத்தை பார்க்க வந்திருக்கோம். இப்போ வந்து நம்ம பாறை குளத்திற்கு வெள்ளியம்பலநாதர், இவர் பேர் வெள்ளியம்பலநாதர் லிங்கம். இது வந்து பாறை குடைஞ்சு பாறைக்குள்ளே இருக்குது. அதாவது அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாறையில் தான் அன்னைக்கு பாண்டிய மன்னர்கள் நிறைய சிற்பங்களை செதுக்கி வச்சாங்க. பாறைக்குள்ளே சிவன் கோயில்களை அமைச்சாங்க, குடவரை கோயில்களை அமைச்சாங்க. இப்போ இதே மாதிரி நம்ம அரிட்டாப்பட்டியில் ஏற்கனவே அந்த வீடியோ போட்டிருப்பேன். அரிட்டாப்பட்டி பார்க்காதவங்க அந்த வீடியோவில் போய் பாருங்கள். அதே ஷேப்பில் தான் இங்கேயும் அமைச்சிருக்காங்க, அதே மாடலில் தான் இந்த அமைச்சிருக்காங்க. வாங்க இப்போ இந்த லிங்கத்தை போய் பார்ப்போம். வாங்க, இது பாருங்களேன். இப்போ வந்து கிரிவலம், அதாவது இந்த ஒரு பாறை பாறைக்கு மேலே தான் இருக்குது. இதில் கிரிவல பாதைக்காக இப்போ அரசுலேருந்து ஏற்படுத்தி அரசு நிதி ஒதுக்கி அந்த கிரிவல பாதையை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த மலை பௌர்ணமி கிரிவலம் வர்றதுக்காக ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த வேலைகள்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க பாருங்களேன். வாங்க அப்படியே போவோம். இங்கே பாருங்கள், அரச மரம் இருக்குது பாருங்கள். அரச மரம் இருக்குது. அரச மரம் வேப்ப மரம் வச்சுருக்குறாங்க. வாங்க நான் அப்படியே போகலாம். இங்கே வந்து பாருங்களேன், இங்கே பாறை தெரியுதுங்களா? இதில் வந்து எந்த கல்வெட்டும் காணப்படலை. இதில் வந்து நம்ம எந்த கல்வெட்டையும் பார்க்க முடியல. இங்கே க இல்லைன்றாங்க. பாருங்க, இந்த பாறைக்குள்ளே தான் சிவபெருமான் இருக்கிறாரு. இந்த பாறை தெரியுது பார்த்தீங்களா? இது ஒரு பெரிய பாறை, மரம் மாதிரி தான் இருக்குது. இந்த அதனால போய் இந்த ஊருக்கு பேர் பாறை குளம்னு வச்சுருக்காங்க. திருச்சுழி வந்து நாலு கிலோமீட்டர் தான். திருச்சுழி வந்தீங்கன்னா நாலு கிலோமீட்டர் வரலாம். இதான் வந்து முதல் லிங்கம். இது இந்த லிங்கத்தை தரிசனம் பண்ணி தான் அப்படியே நம்ம போக முடியும். இப்போ இங்கே பாருங்கள், முருகனை வச்சுருக்காங்க அந்த இடத்துல. இந்த முருகன்லாம் இப்போ ஏற்படுத்தப்பட்டது. முருகன் இப்போ தான் வச்சுருக்கிறாங்க. முருகன் சிலை இங்கே நிறுவி இருக்கிறாங்க. அதேமாதிரி இங்கே பாருங்களேன், இங்கே நாகநாதர், அதாவது ராகு கேது அப்படி சொல்லக்கூடிய ரெண்டு சிலைகள் நிறுவி இருக்கிறாங்க பாருங்களேன். இந்த ராகு கேது ரெண்டு பாம்பு இருக்குது பார்த்தீங்களா? அதில் இதில் வந்து சிவபெருமான் மா ரூபத்தில் காமிச்சு கொடுக்குறாரு பாருங்கள். இதில் புதுசாக வச்சுருக்கிறாங்க அந்த சிலைகள்லாம். இது கிட்டத்தட்ட இப்போ இந்த சிலை இப்போ எனக்கு தெரிஞ்சு சொல்கிறது அவங்களாம் ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானதுன்றாங்க. இந்த வெள்ளியம்பலநாதர் ஆலயம் வந்து ரொம்ப பழமையானது. இதில் வந்து முன்னாடி வந்து ஒரு கல் மண்டபம் கட்டியிருக்கிறாங்க. இங்கே வந்து அதாவது விசித்திரமான எழுத்துக்கள் இருக்குது. அந்த எழுத்துக்களை பார்க்கலாம்.
இங்கே பாருங்கள், முன்னாடி வந்து நந்தி இருக்கார். நந்திக்கு பிரதோஷத்தன்னைக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. பௌர்ணமி பூஜையெல்லாம் நடத்துகிறாங்க. இங்கே இங்கே அமாவாசைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குன்றாங்க. இங்கே பாருங்கள், விநாயகர் இருக்கார் பாருங்கள். விநாயகர் இருக்கார் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இந்த இந்த கல் இந்த தூணில் பார்க்குறது புடைப்பு சிற்பமாக விநாயகர் இருக்கார். இது ரொம்ப பழமையான விநாயகர். இங்கே பாருங்களேன், வெள்ளியம்பலநாதர் போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரு நிமிஷம் ஆஃப் பண்ணு. இப்போ பாருங்கள், பக்கத்தில் அம்மன் வச்சுருக்குறாங்க. இந்த சுவாமிக்கிட்ட அம்மன் இல்லாதனால அம்மனை வச்சுருக்காங்க. அம்மனுக்கு என்ன பேருன்னு தெரியல. வெள்ளியம்பலை நாயகியாக இருக்கலாம். இந்த அம்மனை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இதில் என்ன ஒரு சிறப்பு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே வந்து அம்மன் வந்து வலது பக்கம் தான் இருப்பாங்க. இங்கே இடது பக்கமாக இருக்க வச்சுருக்கிறாங்க. ஏன்னா அந்த பக்கம் விநாயகர் இருக்கனால அந்த பக்கம் இந்த பக்கம் அம்மனை வச்சுட்டாங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு சின்ன நந்தி வச்சுருக்காங்க. இங்கே ஒரு சின்ன நந்தி இருக்கு பார்த்தீங்களா? ரொம்ப சின்ன நந்தியை செஞ்சுருக்காங்க. குட்டி நந்தியாக இருக்கு. வெள்ளியம்பலநாதர் நம்மளுக்கு அருமையாக காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்காரு பாருங்க. பாருங்க, வெள்ளியம்பலநாதர். இது வந்து பாறை. இந்த பாறைக்குள்ள பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பத்துக்கு பத்து ரூம் எடுத்திருக்காங்க. ரூம் எடுத்துட்டு அது உள்ளதான் சிவபெருமானை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அது கீழேருந்து மேலாக வடிச்சிருக்கிறாங்க. கீழே ஃபுல்லாக பாருங்க, பாறை தான் ஃபுல்லாமே ஃபுல்லாமே பாறை இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே பாறையாக தான் இருக்கு. மேலேயும் பாருங்களேன், மேலே ஃபுல்லாக அப்படியே வேலைப்பாடு பண்ணியிருக்காங்க பாருங்க. அந்த அதாவது பாறையை சமப்படுத்தியிருக்காங்க. வெள்ளியம்பலநாதர் வந்து நம்மளுக்கு அருமையாக காட்சி கொடுத்துருக்கிறார். அந்த நம்ம திருச்சுழியில் அஷ்டலிங்க தரிசனத்தில் முதல் லிங்கமாக பார்க்கறது தான் இந்த வெள்ளியம்பலநாதர் லிங்கம். இங்கே பாருங்களேன், இந்த எழுத்துக்கள் இங்கே இருக்குது பாருங்கள். இது என்ன எழுத்துக்கள்னு யாராலையும் சொல்ல முடியல. இல்லை எழுத்துக்கள் எழுதப்பட்டிருக்கு. இதில் பாருங்களேன், குறியீடுகள் தான் போட்டிருக்காங்க. இல்லை ஃபுல்லாக குறியீடுகள் தான் காணப்படுது பாருங்களேன். கையில் பார்த்துக்கிட்டே வாங்க, ஒவ்வொரு குறியீடாக இருக்குது. இது ஒரு குறியீடு, இங்கே ஒரு குறியீடு இருக்குது, அதேமாதிரி இங்கே ஒரு குறியீடு இருக்குது, இங்கே ஒரு குறியீடு இருக்குது. இது என்ன குறியீடுன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. இப்போ ஆராய்ச்சியாளர்களும் வந்து பார்த்தாங்கன்னா யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. அதேமாதிரி இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கமும் இந்த குறியீடுகள் காணப்படுது பாருங்கள். இதில் இருக்குது, இந்த தெரியுது பாருங்கள். இது என்ன எழுதியிருக்குன்றது தெரியல. இதெல்லாம் ஃபுல்லாக சுண்ணாம்பு மலைச்சிருக்கு, நல்லா தெரியல. இந்த இடத்துல நான் குறியீடு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அது என்ன குறியீடுன்னு தெரியல. குறியீடுகள் காணப்படுது.
இது வெள்ளியம்பலநாதர் கோயில். நம்ம வெள்ளியம்பலநாதரை பார்த்தாச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு லிங்கமாக தரிசனம் பண்ணிட்டு வரோம். இந்த லிங்க தரிசனம் பண்ணணுன்னீங்கன்னா நீங்கள் வந்து எங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்களும் உங்களை வந்து கூப்பிட்டு போகிறோம். நம்ம வந்து இது இந்த அஷ்டலிங்கம் திருவண்ணாமலையை சுற்றி இருக்க அஷ்டலிங்கத்தை தரிசனம் பண்ணுற மாதிரி தான் இந்த திருச்சுழிநாதர் திருமணிநாதர்னு சொல்லக்கூடிய பூமிநாதர் கோயிலை சுற்றி இந்த அஷ்டலிங்கம் இருக்குது. இது வந்து ஒரு புண்ணியத்தலம். திருவண்ணாமலை போல் இது ஒரு புண்ணியத்தலம் தான். இது காசிக்கு நிகரான கோயில் கூட சொல்கிறாங்க. அப்போ நம்ம அதை சுற்றி இப்படியே தரிசனம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் தரிசனம் பண்ணணும்னு வச்சிங்கன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு தரிசனம் பண்ணுறதுக்கு என்ன உதவியோ அதை செய்கிறேன் கண்டிப்பாக. நம்ம வாங்க அடுத்த லிங்கத்தை நம்ம பார்க்க போகலாம். அடுத்த லிங்கத்தை போய் நம்ம தரிசனம் பண்ணுவோம். நம்ம இருக்கிறது குலசேகரநல்லூர். குலசேகரநல்லூரில் தினகரேஸ்வர லிங்கத்தை பார்க்க வந்திருக்கோம். தினகரேஸ்வர லிங்கம் தான் இங்கே அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம வந்து வகைப்படுத்தலை, எங்கே நம்ம ஃபஸ்ட்டு லிங்கம் எங்கே தொடங்குறதுன்னு தெரியல. நம்ம தொடங்காமல் பார்த்துக்கோம். அது ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெள்ளி வெள்ளியம்பலநாதர் தான் ஃபஸ்ட்டு தொடங்குறது. அதுக்கு பிறகு நம்ம ஒவ்வொரு லிங்கமாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இப்போ நம்ம ஆறாவது, அதாவது நம்ம பார்த்த லிங்கத்தில் இது ஆறாவது லிங்கம் அங்கே வந்து பார்த்துருக்கோம். இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா குலசேகரநல்லூர் அதில் இருக்குது. இங்கே வந்து நம்ம எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டை, அதாவது திருச்சியிலேருந்து அருப்புக்கோட்டை போகிற மெயின் ரோட்டில் இந்த ஊர் அமைஞ்சிருக்கு. மெயின்லேருந்து அந்த லிங்கத்தை நம்ம வந்து பார்க்கலாம். இந்த லிங்கம் இங்கே அமைக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா. இதுக்கு பின்னாடி ஒரு கோவில் ஒன்று இருக்குது பாருங்கள். மேலே பாருங்கள், மீனாட்சி திருக்கல்யாண காட்சியை நம்ம பார்க்குறோம் பாருங்கள். மேலே தெரியுது பார்த்தீங்களா. பெருமான் வந்து சிவபெருமானுக்கு தாரை வார்த்து கொடுக்கக்கூடிய அந்த சுதை சிற்பம் தான் நம்ம மேலே பார்க்குறது. இதில் வந்து கோயில் அமைச்சிருக்காங்கங்க. இப்போ இந்த லிங்கத்தை நம்ம பார்ப்போம். இந்த லிங்கம் வந்து அந்த ரோட்டுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. இதான் ரொம்ப ஈஸியாக பார்க்கக்கூடிய லிங்கம். ஏன்னா இதுக்கு வந்து ரோட்டில் போகும்போது நம்ம பார்க்கலாம், பார்க்கக்கூடிய அதாவது ஏதுவான ஒரு இதில் அமைஞ்சிருக்கு. இந்த லிங்கம் ரொம்ப பழமையான லிங்கம். இது சதுர ஆவுடையார் உடையதான். இது பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இதுவும் பாண்டிய மன்னர்களால் நிறுவப்பட்டதான். இந்த லிங்கத்தை வந்து மேலே பாருங்கள். இது பாருங்களேன், இது ரொம்ப பழமையான லிங்கம். இதற்கு பேர் தினகரேஸ்வரர் அப்படின்னு வைக்கிறாங்க. இங்கே கீழே பாருங்களேன், இது எவ்வளோ பழமையாக இருக்குன்னு பாருங்கள். இந்த லிங்கத்தோட ரொம்ப பழமையாக அமைச்சிருக்கிறாங்க. சிவபெருமான் அரு அற்புதமாக காட்சி கொடுத்துட்டு இருக்காரு பாருங்க. தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த திருச்சுழியை சுற்றி அதாவது எப்படி சொல்கிறது, அஷ்டதிக்கு பாலகர்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதேமாதிரி அஷ்டலிங்கம் நம்ம திருவண்ணாமலையில் கேள்விப்படுவோம். இதை நான் அடிக்கடி சொல்லிட்டு வரேன். இந்த அஷ்டலிங்கம் வந்து எட்டு திசைக்கு எட்டு லிங்கத்தை நிறுவியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நம்ம ஒரு சிவலிங்க காட்சிகளை தான் பார்த்துட்டு வரோம். அப்படியே வாங்க நம்ம அடுத்து அங்கே பாருங்கள், எத்தாப்புல பாருங்கள் நந்தி பாருங்கள். இந்த உயரத்துக்கு ஏற்றாற் போல் நந்தியை வந்து அமைச்சிருக்காங்க பாருங்கள்.
இந்த நந்தியை பாருங்களேன், நம்ம காணுவலிங்கத்தில் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே நந்தி தான் அங்கேயும் பார்க்க முடியுது. இந்த நந்தியோட அமைப்பு அதே மாதிரி தான் இருக்குது. நந்தியோட அமைப்பை பாருங்கள், எவ்வளோ பழமைன்னு பாருங்களேன், எவ்வளோ பழமையாக இருக்குது பார்த்தீங்களா. நம்ம காண கணுவலிங்கத்தில் பார்த்தது வந்து சின்ன நந்தி, இங்கே பெரிய நந்தி, அதே அமைப்பு அதே தோற்றம் தான் இங்கே பார்க்கக்கூடியது நந்தி. சிவபெருமானுக்கு நேர் எதிராக அந்த உயரத்துக்கு ஏற்பாறு போல் அமைச்சிருக்கிறாங்க பாருங்க. இங்க ஒரு நவக்கிரக சன்னதி ஒன்று வச்சுருக்கிறாங்க. இங்கே நவக்கிரகங்கள், அதாவது ஒன்பது கோள்கள், ஒன்பது கோள்களும் ஒன்பது திசையை நோக்கி இருக்குது வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் இப்போ ஏற்படுத்தப்பட்டுறதா இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு கால பைரவர் இருக்கார், அவரை போய் பார்ப்போம் வாங்க. கால பைரவர் பழமையானவர் நினைக்கிறேன். ஏன்னா இங்கேருந்து பார்க்கும்போது தெரியுது தோற்றம் வந்து பழமையாக இருக்குன்னு. இங்கே மட்டும்தான் கால பைரவரை பார்க்க முடியும். நம்ம எல்லா லிங்கத்தையும் பார்த்தோம், எல்லா ஒரு லிங்கம் மட்டும்தான் இருக்குது. லிங்கமும் நந்தி தான் இருக்கும். இங்கே வந்து காலபைரவர் இருக்கார் பார்த்தீங்களா. காலபைரவர் ரொம்ப பழமையானவர். காலபைரவருக்கு இப்போ புதுசாக ஒரு கல்லில் மண்டபம் ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம தினகரேஸ்வர லிங்கத்தை பார்த்தாச்சு. இதோட கோயிலோட முழு தோற்றத்தை பாருங்கள். இது வந்து சாலை ஓரத்தில் அமைஞ்சு நல்ல ம மரங்கள் சூழ்ந்த இடத்துல தான் அமைஞ்சிருக்கு இந்த லிங்கம். காலபைரவர் பாருங்கள், இதுக்கு நேர எதிராக அமைஞ்சிருக்கிறார் பாருங்க, சுவாமிக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கிறார். இப்போ நம்ம வந்து தினகர தினகரேஸ்வர லிங்கத்தை பார்த்தாச்சு. நம்ம அதுக்கு அடுத்த லிங்கத்தை நம்ம பார்க்கறதுக்காக நம்ம கிளம்புவோம். வாங்க, பயணம் பண்ணுங்க என் கூட சேர்ந்து. அடுத்து பார்க்க வந்த லிங்கம் வந்து கிருத்தாந்தேஸ்வர லிங்கம். இந்த லிங்கம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படி பார்த்தீங்கன்னா, திருச்சுழியிலேருந்து அருப்புக்கோட்டை செல்லக்கூடிய ரோட்டில் தமிழ்பாடின்னு ஒரு ஊர். இந்த தமிழ்பாடி ஊருக்குள்ளே வந்தோம்னா ஆலடிப்பட்டின்னு ஒரு ஊர் வரும். இந்த ஆலடிப்பட்டி தான் ஆலடிப்பட்டி தெரியுது பாருங்க, இதான் ஆலடிப்பட்டி. இந்த ஆலடிப்பட்டி கம்மா கரை, இது கம்மா கரை, இது இதுக்கு அந்த கம்மா கரை இருக்குது பார்த்தீங்களா. இந்த கம்மா கரைக்கு பக்கத்தில் இந்த காமாட்சி அம்மன் கோயில் அங்கே தெரியுது பாருங்க, காமாட்சி அம்மன் கோயில். இது ரொம்ப பழமையான கோவில் இந்த காமாட்சி அம்மன் கோவில். இந்த காமாட்சி அம்மன் கோயிலுக்கு கீழே தான் உள்ள ஒரு, அதாவது அது பழமையான கோவில், அந்த பின்னாடி இருக்க கோவில் பழமையான கோவில். அதுக்கு கீழே ஒரு சுரங்கப்பாதை இருப்பதா, அந்த சுரங்கத்துக்குள்ளே தான் அந்த கிருத்தாந்தேஸ்வர லிங்கம் இருப்பதாகவும் சொல்கிறாங்க. ஆனால் அதில் வந்து அவங்களுக்கு அதாவது இப்போ இருக்கிறவங்க அதை கண்டுபிடிச்சி இப்போ என்ன பண்ணாங்க, புதுசாக ஒரு லிங்கத்தை நிரூபி நிறுவி இருக்காங்க இங்கே. இப்போ அதுக்கான வேலைகள் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, இதுதான் கிருத்தாந்தேஸ்வர லிங்கம். இங்கே பாருங்கள், நம்ம பார்க்குறது கிருத்தாந்தேஸ்வர லிங்கம். வாங்க பக்கத்தில் போகலாம். இங்கே பாருங்கள், நேர் எதிராக இங்கே கருப்பண சுவாமி வச்சுருக்காங்க பாருங்கள். கருப்பண சுவாமி அதுவே ஒரு கல் வடிவத்தில் தான் காணப்படுது. வாங்க அது பக்கத்தில் போய் பார்த்துட்டு அப்புறம் அங்கே கூட வரலாம்.
கற்பன சுவாமி எந்த கோவிலில் போனாலும் கற்பன சுவாமி காவல் தெய்வமாக இருப்பார். ஒன்று முத்தையா சுவாமி, கற்பன சுவாமின்னு சொல்லி நிறைய தெய்வங்கள் நம்ம பார்க்க முடியுது. அதுமாதிரி கற்பன சுவாமிக்கு இங்கே ஒரு பீடை அமைச்சு இங்கே ஒரு கல் வச்சு வச்சுருக்காங்க, அருவாள் வச்சுருக்கிறாங்க, எல்லாம் வச்சுருக்காங்க. இதுக்கு நேர் எதிராகத்தான் அந்த கிருத்தாந்தேஸ்வரர் லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ண போகிறாங்க. வாங்க நம்ம இப்போ கிருத்தாந்தேஸ்வரர் லிங்கத்துக்கு போகலாம், பக்கத்தில் போகலாம். நந்தி வச்சுருக்காங்க, சிவலிங்கம் இருக்குது. அதுக்கான பணிகள் கூட நடத்திட்டு இருக்காங்க பாருங்க. இந்த அஷ்டலிங்கத்தில் இந்த கிருத்தாந்தேஸ்வர லிங்கம் ஒரு லிங்கம் தான். இந்த கிருத் இந்த அஷ்டலிங்கம் பார்ப்பதற்குன்னு ஒரு சில பேர் வந்து அந்த குறிப்பிட்ட நாள்களில் சுற்றி வராங்க. அது நிறைய பேர் இந்த அதாவது அருப்புக்கோட்டையாக இருக்கும், மதுரை, இவங்கெல்லாம் இந்த சிவலிங்கம் தெரிஞ்ச அடியார்கள், இந்த சிவபெருமானை பார்க்கணும்னு நினச்சி வர அடியார் பெருமக்கள் வந்து நிறைய அந்த கோயில்களை சுற்றி வராங்க, வலம் வராங்க. நிறைய பேத்துக்கு தெரியலை அந்த மாதிரி ஒரு அஷ்டலிங்கம் இருக்குது அப்படின்றது தெரியலை. அது தெரியப்படுத்தும் விதமாக தான் அந்த வீடியோலாம் போட்டுருக்கோம். இந்த பாருங்கள், கிருத்தாந்தேஸ்வர லிங்கம் இங்கே அமைச்சர் வச்சுருக்காங்க. சிவபெருமான் இங்கே காட்சி கொடுக்குறார். இங்கே நந்தி இருக்குது. ரொம்ப அற்புதமாக காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்காரு பாருங்க. கிருத்தாந்தேஸ்வர லிங்கம். நம்ம திருவண்ணாமலை சுற்றி வரும்போது நிறைய அஷ்டலிங்கம், நிறைய லிங்கம் பார்க்குறோம். அஷ்ட ஒம்பது எட்டு லிங்கத்தை பார்க்குறோம். இங்கேயும் அதே எட்டு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த அந்த தேடும் பயணங்களில் தான் நம்ம தொடங்கி இப்போ அடுத்து கிருத்தாந்தேஸ்வர லிங்கத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், அதுக்கான ப பணிகளோடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை வைக்கிறதுக்கு பணிகளை பண்ணுறாங்க. இந்த இதுதான் காமாட்சி அம்மன் கோவில். இந்த காமாட்சி அம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் தான் இந்த கிருத்தாந்தேஸ்வர லிங்கம் இருக்கிறதா சொல்கிறாங்க. இது காமாட்சி அம்மன் கோவில் ரொம்ப பழமையான கோவில். இதுக்குள்ளே வந்து கீழே வந்து சுரங்கப்பாதை இருப்பதாகவும், இந்த சுரங்கப்பாதை திருச்சுழி, இங்கேருந்து திருச்சுழி வந்து ஒரு அஞ்சு நாலஞ்சு கிலோ ஆறு கிலோமீட்டர் கிட்ட தான் வரும். இதுக்குள்ள சுரங்கப்பாதை மூலமாக திருச்சுழி கோயிலுக்கு போகிறதாகவும் சொல்கிறாங்க. இப்போ நம்ம கிருத்தாந்தேஸ்வரத்தில் லிங்கத்தை பார்த்தாச்சு. அதுக்கடுத்து நம்ம செல்ல போகிற லிங்கத்தை போய் பார்க்கலாம். வாங்க, நம்ம அடுத்து லிங்கத்தை தேடும் பயணம் தொடரட்டும் பண்ணுங்க. அடுத்த ஒரு லிங்கத்தை பார்த்தோம்னா நம்ம பயணம் வந்து அடுத்தடுத்து அடுத்து இன்னும் என்னென்ன லிங்கங்கள்லாம் பார்க்கலாம்ன்றதை நான் சொல்கிறேன். அஷ்டலிங்கம், அதாவது நம்ம திருமணிநாதர் பூமிநாதர் கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய அஷ்டலிங்கத்தில் இப்போ ஏழாவதாக ஒரு லிங்கத்தை பார்க்க வந்திருக்கோம். இது எங்கே இருக்குது இந்த லிங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சுழிக்கும் காரியாபட்டி கடையில் இருக்கிற புதுப்பட்டி கிராமம். புதுப்பட்டி கிராமத்தில் இந்த ஒத்தேடி பாதையில் வரணும். இதில் வந்து இப்போ ரோடு போட்டிருக்காங்க. ஊருக்குள்ளே வந்து இப்படி வந்தீங்கன்னா அதில் வந்துடலாம். இங்கே வந்தீங்கன்னா குண்டாறு குண்டாறு வந்து இந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகுது. இந்த அந்த குண்டாறு க கரையில் தான் இந்த லிங்கம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த லிங்கம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி வந்து இங்கே ஒரு நந்தி மட்டும் கிடைச்சது. அந்த ஆற்றுக்கரையில் நந்தி மட்டும் இருந்ததாக, அந்த நந்தி சேதப்பட்டிருந்ததாகவும் அதை எடுத்து இப்போ புதுப்பிச்சு காசியிலேருந்து கொண்டு வந்த பானத்தை வச்சு ஒரு சிவலிங்கம் உருவாக்கி இருக்கிறாங்க. இப்போ அதை தான் பார்க்க வந்திருக்கோம். இவருக்கு பேர் வந்து கல்யாண சுந்தரவேஸ்வர லிங்கம் அப்படின்றாங்க. இதுக்கு வந்து மேலே பெருங்காசி, காசியிலே வந்து முற்பட்டதாக சொல்கிறாங்க. இது வந்து ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு இப்போ காசியில் பார்த்தீங்கன்னா இப்படி கங்கை நதி போகுது, அங்கே குண்டாறு போகுது. இப்போ நம்ம அதை தான் பார்க்க வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்க குண்டாறு.
வாங்க பார்க்கலாம். இப்போ தான் அந்த கோவிலை வந்து, அதாவது புதையுண்ட கோயிலை எடுத்து வச்சுருக்கிறாங்க. இந்த குண்டாறு கரைகளிலே தான் எல்லா லிங்கமும் பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கு. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது கல்யாண சுந்தரேஸ்வரர் லிங்கத்தை பார்க்க வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இங்கே வந்தோடனே விநாயகரை வச்சுருக்கிறாங்க. முழுமுதற் கடவுளான விநாயகர் இருக்கிறாரு. விநாயகரை எல்லா கோயிலில் போனாலும் முன்னாடி விநாயகர் இருப்பார். விநாயகரை வழிபட்டுட்டு நம்ம சிவபெருமானை பார்க்கலாம். நம்ம அற்புதமாக அமைச்சிருக்காங்க. இந்த குண்டாருக்கும் இதுவும் பார்க்கையில ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்கள். இந்த இடமே வந்து ரொம்ப இயற்கை சூழ்ந்த இடமா இருக்குது. ரொம்ப விநாயகர் பாருங்க, மூஞ்சுரு வாகனத்தில் உட்காந்துருக்கிறாரு. ரெண்டு பக்கத்தில் நாகத்தில் சிவன் வைக்கப்பட்டிருக்கு பாருங்க. வாங்க இங்கே பாருங்களேன், பூரா கற்களை கொண்டு அமைச்சிருக்காங்க. பழமையான முறையில் கற்களை வச்சு தான் அமைச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், விநாயகரும் கற்களில் தான் கட்டப்பட்டிருக்காரு. அந்த கோயிலும் இதுவும் கற்களில் தான் கட்டியிருக்காங்க. வாங்க இப்போ நம்ம ஈஸ்வர லிங்கம், ஈஸ்வரம் சொல்ல லிங்கம் சொல்லக்கூடிய கல்யாண சுந்தரேஸ்வர லிங்கத்தை பார்ப்போம். இந்த கல்யாண சுந்தரேஸ்வர லிங்கத்தை வந்து பார்த்துட்டு போனால் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும் அப்படின்றாங்க. அதனால் இந்த லிங்கமெல்லாம் வந்து அந்த காலத்தை நிறுவனது, அதை அழிஞ்சு போய் திருப்பி இதை எடுத்து வச்சு இப்போ இருக்கிறவங்க செய்கிறாங்க. இங்கே பாருங்கள், அருள்மிகு மேல பெருங்காசி ஈஸ்வரன் என்ற அருள்மிகு கல்யாண சுந்தரேஸ்வரர் திருக்கோவில், பே புதுப்பட்டி, புதுப்பட்டின்ற கிராமத்தில் தான் அமைஞ்சிருக்கு. ஆ கோ கோயிலுக்குள்ளே போகலாம். கோயில் திறந்தா இருக்குது. இந்த பக்கம் ஒரு அதாவது கம்பி வேலி மாதிரி போட்டிருக்காங்க, அதுக்குள்ளே திறந்துருக்காங்க. போய் சாமியை கும்பிடுவாங்க. நந்தி இருக்கார் பாருங்கள், நந்தியம் பெருமான். எப்பயுமே சிவனை வணங்கும்போது நந்திட்ட அனுமதி கேட்டு தான் நம்ம சிவபெருமானை வணங்கணும். இப்போ நம்ம நந்தியை வணங்கிட்டு சிவபெருமான் பக்கத்தில் போகலாம். ஃபுல்லாக கற்களை கொண்டே அமைச்சிருக்காங்க. இந்த இதை மேடைகள்லாம் வந்து கற்களே அமைக்கப்பட்டிருக்கு. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இங்கே பாருங்கள், ஒரு அற்புதம் என்னென்னா, இந்த காசியில் இந்த லிங்கத்தில் அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுக்கு. எப்படின்னா, ஒரு பக்கம் விபூதி நிறம் வெண்மை, குங்குமத்தோட சிவப்பு. இங்கே பாருங்களேன், இந்த பக்கம் வெண்மை நிறமாகவும் இந்த பக்கம் சிவப்பு நிறமாகவும் காட்சி கொடுக்குது இந்த பானம். இங்கே பாருங்க, அர்த்தநாரீஸ்வரராக நம்மளுக்கு காட்சி கொடுத்துருக்காங்க. அதாவது இது வந்து காசிலேருந்து கொண்டு வரப்பட்ட பானம். இந்த ஆவுடையாரும் சதுரமாக தான் இருக்குது, சதுரமாக தான் காணப்படுது. எப்படி இருக்குது பாருங்க, ரொம்ப அற்புதமான காட்சி. எப்படி இங்கேருந்து இந்த ஆற்றை பாருங்களேன், இந்த பக்கம் இந்த சைடு பாருங்கள், இங்கே பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்க ஆறு. ஆறுக்கு அந்த ஆற்று கரையில் தான் இந்த சிவலிங்கம் அமைக்கப்பட்டிருக்கு. இது ஒவ்வொரு லிங்கமும் ஒவ்வொரு திசை நோக்கி இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து ஏழாவதாக அதை வந்து பார்த்துருக்குறோம். அதாவது எது முக வ வகைப்படுத்தாமல் இருக்காங்க. நம்ம ஏழாவது பார்த்ததா சொல்கிறேன். ஏழாவதாக இந்த லிங்கத்தை பார்த்துருக்குறோம். ரொம்ப அற்புதமாக பார்த்துட்டோம். சிவபெருமான் வந்து நம்மளுக்கு எங்கெல்லாம் போகிறோமோ ஒரு கஷ்டம் கொடுக்காம காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கார். ஒவ்வொரு இடம் கிராமங்களில் போய் தேடும் போதும் நம்மளுக்கு அந்த இது கிடச்சிருது. இப்போ இங்கே வந்து நல்ல செட்டு போட்டு அங்கே வச்சுருக்கிறாங்க. அடுத்து நம்ம இந்த லிங்கத்தை பார்த்தாச்சு. அதுக்கு அடுத்த லிங்கத்தை பார்க்க நம்ம கிளம்பலாம்.